சரியாங்க.
வைகுந்த வாசன் நமோ நாராயணன் எங்களுக்கெல்லாம் துணை பந்தமாக ஆதி முதல் கொண்டு அந்த மலை பாதுகாத்துக் கொண்டு வந்தான்.
வைகுந்தவாசன் நமோ நாராயணன். ஆ ஆ வந்துகிறான்.
ஏன் இந்த மண்ணை சாப்பிடுவதற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான் துரியோதனன்.
ஆ ஆமா, துரியோதனன் தெரியாமல் நம்மள சாப்பிட போகுது, நம்மள சாப்பிட போகுது.
ஆனா அவனுக்கே தெரியாது இந்த மண்ணு தான் நம்மளை சாப்பிட போகுது, இந்த மண்ணு தான் நம்மளை சாப்பிட போகுது அவனுக்கு தெரியாது. எனக்கு மண்ணு வேணும், மண்ணு வேணும், மண்ணு வேணும்.
ஆமா, மண்ணு வேணும், மண்ணு வேணும்.
அப்படி அது அஞ்சு வயசுல பத்து வயசுல பங்காளி, பதினஞ்சு வயசுல பகையாளியா இருக்கக்கூடிய பங்காளியையும் பணங்காவையும் பதம் பார்த்து வெட்டணும்.
ஆ அண்ணன் தம்பி, ஆ பங்காளி, ஆமா பகையாளி, ஆமா ஆ ஆ ஆ கட்டவரில் துட்டா போயிடும்.
அப்படி பதம் பார்த்து வெட்டணும்னா என்னமா ஆஹ் கொட்டகாசியா போயிடும்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி அன்னைக்கே என்னை பெற்ற தாய் தந்தை பார்த்து எங்களுக்கு சேர வேண்டியது இதுதான், எங்களுக்கு சேர வேண்டியது இதுதான் அன்னைக்கே பிரிச்சு கொடுத்திருந்தா பரவாயில்லை.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா நூறு பேர்
அவன் அஞ்சு பேர், அவன் ஒரு நூறு பேர். அந்த நூறு பேருக்கு சரியான பாகத்தையும் எங்க அஞ்சு பேருக்கு சரியான பாகத்தையும் பிரிச்சு கொடுத்தாங்க பாரு.
பாகத்தையும் ஆ சைலேஷ். ஆ ஆமா, பொறாமை ஏற்பட்டு.
அதுதான் அவனுக்கு மனசுல ஒரு புறம்.
ஆ பொறாமையினால் மயிரா போ.
அந்த பொறாமையானது பொறாமையை திருப்பி படிச்சுப்பார். கடைசியில நம்ம மயிலா தாண்டா போக போறோம்.
ஆமா, மயிரா போ.
கடைசியில இந்த பொறாம கடைசியில மயிலா தான் போக போறோம் அவனுக்கு தெரியல.
ஆ ஆமா போக போறோம் தெரியவில்லை.
அதை தெரியாதவே எங்களை சாகடிப்பதற்காக வேண்டி பலவிதமான எண்ணத்தை செய்தார், சதியை செய்தார்.
ஆமா செய்தார். ஆமா
இதையெல்லாம் பகவானாகப்பட்டவர் இருந்து எங்களுக்கு துணை பந்தமாக இருந்து காத்துக் கொண்டு வந்தார்.
ஆ வந்தார்.
அரக்கு மாளிகளை உயிர் தப்பித்து அதை சொல்லக்கூடிய முன்னூத்தி மங்கலம் அடுத்து அந்த பிராமணர்கள் சுகவாழ்வு கொடுத்து அந்த வேத்தனைகளை எடுத்து அங்க பகா சூழலை மடித்து அதை சொல்ல பாஞ்சால தேசம் எடுத்து பழையாத வில்லை வளர்த்து அந்த பாஞ்சாலை கைப்பிடித்து அங்கே சிறிது காலம் வாழ்ந்து நல்ல முறையோடு இந்திராபுரி பட்டணம் அடுத்து இந்திராபுரி பட்டணத்திலே நாரதர் வார்த்தையை கேட்டு மகத்தான ராஜா சுய மகவிழா செய்தார்.
உயிர் தப்பித்து அடுத்து கொடுத்து அடுத்து மடித்து ஆமா அடுத்து வளைத்து கைப்பிடித்து வாழ்ந்து அடுத்து ஆமா கேட்டு யாகம் செய்து
அந்த யாகத்தின் மூலியமா உன் தந்தையால் சொர்க்கம் சேருவார்.
முடியுமா சேருவா.
பேசாதேமா, உன் தந்தையால் சொர்க்கம் சேருவார் அப்படி என்ற நாரதர் வார்த்தையை கேட்டு நாங்கள் அங்கே சென்று நல்ல முறையோடு மகத்தான விழாவை செய்தோம்.
ஆ பேசாத. ஆ எம்மா தாயே நல்ல தாயே தாரும் அம்மா தாயே தாயே அண்ணனி வாரும் அம்மா தாயே தாயே வந்து ஆடுறேன்.
தாயே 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 தாயே
யாரம்மா?
ரயில்ல வந்தியோ, பஸ்ல வந்தியோ, இல்ல ஆட்டோக்காரர் கூட வந்தியோ, இல்ல பாரதம் சொல்றவங்க கூட வந்தியோ,
என்னடாச்சு?
ஆத்தா குஞ்சிக்கிட்டே சாமி ஆடுது.
அங்க சென்றோம் நல்ல முறையோடு மகத்தான ராஜசூய மகவிழா செய்தோம்.
ஆ துரியோதனன் ஆ ராஜ சுயமாக மகிழ்வாக்கு வந்த துரியோதனன்.
அந்த ராஜசூய மகவிழாக்கு வந்தான துரியோதனன் அவன் போலவே கொண்டான்.
ஆமா ஏது அது
ஐயா அது இவர் கையேற்ற போன்றவர்,
பாண்டவர்
உங்களுக்காக வேண்டி இப்பேற்பட்ட யாகமா அப்படி மனசுல போராமை கொண்டான்.
ஆமா பொறாமை கொண்டு
அந்த எண்ணத்தை அன்னைக்கு அவன் எங்க கிட்ட கேட்டு இருந்தா நாங்க சொல்லியிருப்போம், இதெல்லாம் எப்படிடா பண்ணுங்க, இந்த விழா ஏது செய்வதற்கு காரணம் என்ன, இந்த விழா செய்வதற்கான காசு ஏதுடா அப்படி கேட்டிருந்தா இதெல்லாம் எங்க மாமா கொடுத்தாரு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்.
ஆமா செய்வது காரணம் என்ன? ஆமா கொடுத்தாரு. ஆமா கேட்காம பொறாமை கொண்டு ஏற்படுத்தி
எதையுமே கேட்காத மனசுல ஒரு பொறாமை கொண்டு அத்திமாநகரத்தில் ஒரு மண்டபத்தை ஏற்படுத்தி அந்த மண்டபத்தை பார்ப்பதற்காக வேண்டி எங்களை வரவழைத்தான்.
வரவழைத்தார்.
நாங்கள் ஐவர் ராஜாக்கள் மட்டும் போயிருந்தா பரவாயில்லை.
ராஜாக்கள். ஆமா
ஆனா எங்களை நம்பி வந்தாவர் அழியாத பத்தினி ஆறு அந்த பாஞ்சாலி அம்மன், அந்த பாஞ்சாலியும் அங்க வர வேண்டும் என்று அது கையெழுத்து இல்லாத வாய் வழி வார்த்தை, அந்த வாய் வழி வார்த்தையா செய்து கொண்டிருந்தான்.
ஆமா பத்தினி பாஞ்சாலி வர வேண்டும் என்று. ஆமா வார்த்தை. ஆமா
அந்த வார்த்தையை கேட்டு நாங்கள் அங்கே சென்றோம்.
கேட்டு ஆமா சென்றவுடன் என்ன ஆச்சுங்க?
அங்க சென்ற உடனே எங்களுக்கு என்ன ஆச்சு தெரியுமா? அதை யாரை விட்டது காத்தலை வீதி, யாரை விட்டது காத்தலை வீதி, எவரை விட்டது
யாரை விட்டதுதான் தலை விதி, யாரை விட்டதுதான் தலை விதி, எவரை விட்டதுதான்,
அந்த யாரை விட்டது அந்த யாரை விட்டது காத்தலை வீதி, யாரை விட்டது காத்தலை வீதி, எவரை விட்டது
அது எவரை விட்டதுதான்,
அந்த எவரை விட்டது
அது எவரை விட்டதுதான்,
அந்த சீதை பிறந்தது லங்கை அழிந்தது, சீதை பிறந்தது லங்கை அழிந்தது, தெய்வ திரங்கங்கள் ஆயிரம் ஆனதோ.
அது யாரை விட்டதுதான் தலை விதி, எவரை விட்டதுதான்,
இந்த சீதை பிறந்தது லங்கை அழிந்தது, சீதை பிறந்தது லங்கை அழிந்தது, தெய்வ திரங்கங்கள் ஆயிரம் ஆனதோ. இங்கே சூதாடி எதைகள் வனவாசம் போனத சொல்லுக்கு அரிச்சந்த விளையாகி நின்றாலும். அவர் சூதாடி ஐவர்கள் வனவாசம் போனத சூதாடி ஐவர்கள் வனவாசம் போனத சொல்லுக்கு அரிச்சந்த விளையாகி நின்றதும். இங்க எவரை விட்ட அங்க சென்றா யாரை விட்டு தலைவி சூதாடி ஐவர்கள் வனவாசம் போனதும் சொல்லிக்கே ஹரிச்சந்திர விலையாக என்றும் அங்க சென்றோம்.
ஆமா ஆமா விலையாகி நின்றான்.
என் மாமனா வேக்கூடிய சவுக்கடி மாமனா அழைத்தான். ஏ தர்மா சௌக்கியமா, பீமா சௌக்கியமா, நகுலா சௌக்கியமா, எங்க எல்லாரையும் சேமலாம விசாரித்தான்.
ஆமா தர்மா சௌக்கியமா, பீமா சௌக்கியமா, நகுலா சௌக்கியமா. ஆமா சாவித்ரி
அப்படி விசாரித்து ஐயா ஒரு தம்பி அவர்களுடைய துரியோதன் செய்த ஒரு மண்டபத்தை பாருங்கள் அப்படின்னு பார்த்தேன்.
பாருங்கள்.
அழகான முறை போய் பார்த்தா பொண்ணால இழைச்சி வச்ச மாதிரி எப்படி தக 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 தக
ஆமா ஆமா தக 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 ஒரு மாளிகை பார்த்தோம்.
போய் பார்த்தோம். ஆமா, நல்லா அழகான மாளிகை இது, விசித்திரமான மாளிகை.
மாளிகை மாளிகை
இந்த மாளிகையை நாங்க கூட கட்ட முடியாது மாமா, இப்பேற்பட்ட மாளிகை.
மாளிகை பார்த்தோம்.
அப்படி அந்த மாளிகையை பார்த்தோம். மனதுல அழகான ஒரு ஆத்ம சந்தோஷம் கொண்டோம்.
ஆமா மைத்துனா
ஆனா மைத்துனா மாளிகையை பார்த்ததோடு போகப்படாது, இங்க சற்று நேரம் அமரு அப்படி என்று சகுனி சொன்னார்.
ஆமா அமர வேண்டும் சொன்னார்.
அந்த வார்த்தையை கேட்டு அந்த மாளிகையில சற்று நேரம் அமர்ந்தோம்.
கேட்டு அமர்ந்தோ உடனே
அமர்ந்த உடனே சரியா காலமானது ஓட ஓட மாளிகைக்கு வந்துங்க.
ஓட ஓட ஆமா பார்த்தீங்க போக வேண்டியதானே.
மாளிகையை பார்த்துங்க. சற்று நேரத்துல போகப்படாது, ஏதாவது கொஞ்சம் பேசிக் கொண்டு இருக்கலாமா?
ஆமா என்ன பேசலாம்?
என்ன பேசுவது? பொய் பொழுதுபோக்கானது.
ஆமா.
எப்படி ராமாயணமோ அது மகாபாரதமோ படிக்கலாமா இல்ல எழுதலாமா?
எப்படி? ஓஹோ, மகாபாரதமோ. ஆமா. எழுதலாமா?
வேண்டாம் மாமா, இதெல்லாம் நமக்கு அடுத்தது கிடையாது.
ஆ. ஆமா.
ராமாயணம் மகாபாரதம் எல்லாத்தையும் கற்று எல்லாத்தையும் உணர்ந்து இந்த மாதிரி வயசு முதியவர், இந்த மாதிரி முதியவர்கள்
ஆ. ஆமா. உணர்ந்து. ஆமா.
முதியோர்கள்
அது படிக்கக்கூடியது, இந்த மாதிரி முதியவர்கள்
ஆமா.
ஏ
அது பார்க்கக்கூடியது, இந்த மாதிரி முதியவர்கள் அது கேட்கக்கூடியது.
பார்க்கக்கூடியது. ஆமா. கேட்கக்கூடியது.
நாமெல்லாம் சிறு பிள்ளைங்க, நமக்கு ஏன் அந்த ராமாயணமோ,
சிறு பிள்ளைங்க.
ராமாயணமோ
நமக்கு ஏன் அந்த மகாபாரதமோ?
மகாபாரதமோ.
சரியா?
ஆ
உன் வார்த்தை பிரகாரம் வர ராமாயணம் தேவையில்ல, மகாபாரதம் தேவை சொல்ற.
பிரகாரமா மகாபாரதம் தேவையில்லை.
ஆ
சற்று நேரம் இங்க அமரு.
அமர்ந்து.
இங்க அமர்ந்தா ஒரு பொழுதுபோக்கா அது சிலாலையா
ஆ ஆமா.
சிலடியா.
வாயா நீ நானும் பாட்சிகை ஆடலாம்.
ஓ, பாச்சிகை ஆடலாம்.
அப்படி அந்த மாமன் அவர் ஒரு சவுண்ட் கேட்டார்.
ஆ, வார்த்தை.
அந்த வார்த்தை யார் எவரு?
ஆ, மாமன் தானே,
நம்ம மாமன் தானே, நமக்கு தாய் மாமன் உறவு, நம்மளை கெட்டு போவ பாப்பாரா அப்படின்னு நாங்க அமர்ந்தோம்.
தாய் மாமன் தானே, பாப்பாரா. ஆ
சிறிது காலம் நேரம் ஓடிச்சு, நாங்க பாட்சி கெடுத்தோம்.
ஓடுச்சு. ஆமா.
பாட்சி கெடுத்து ஆடும்போதுதான் ஆட்டத்துக்கு மிகுவானது வேணும், ஒரு கெளிப்பானது வேணும்.
ஆடும்போது ஆமா. வேண்டும்.
முதல் ஆட்டம் அது அவருக்கே ஜெயம், இரண்டாவது ஆட்டம் அது அவருக்கே ஜெயம், மூணாவது ஆட்டம் அது அவருக்கே ஜெயம், அவருக்கே ஜெயம், அவருக்கே ஜெயம்.
ஆ, ஜெயமாச்சு. ஆமா. அவருக்கே ஜெயமாச்சு. ஆமா. அவருக்கு ஜெயம்.
அது என்ன பந்தய பொறுத்தமா?
ஆமா. என்ன பந்தய பொருள்?
முதல் ஆட்டம் முத்தாரம், இரண்டாவது ஆட்டம் நாடு, மூணாவது ஆட்டம் ஆளடிமை.
முத்தாரம், நாடு, ஆளடிமை.
இதுதான் சரியா போச்சு.
ஆ, போகிறோம், கிளம்புறோம்.
நாங்களாம் போற மாமா, நாங்களாம் போற மாமா அப்படின்னு எழுந்துக்கிறோம். எங்களை முடியாது அப்படி என்று வலுக்கட்டாயமா பிடித்து உட்கார வைக்கணும்.
முடியாது. பிடித்து உட்கார வைத்து
அது ஏன் வலுக்கட்டாயமா பிடித்த மாதிரி செய்து எங்களை
ஏன்
அமர செய்து
செய்கிறார்?
ஆ, எதற்காக?
அது எதுக்காக? அப்போது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
ஓ புரியவில்லை.
ஆ, அப்ப எதுவும் புரியாத அமர்ந்து கொண்டு இருந்தீங்க.
கேள்றா வீணா.
ஆ, வீணாவா?
ஆ, உன் பேர் என்ன?
ஏய், என் பேரு நானாண்டா.
நானாவா?
ஆமா.
அப்பதான் தெரியல.
ஏ, ஆ, சூதாட்டம்.
சூதாட்டம் மதி மய விதி முடியாது.
ஆ, விதியை வெல்ல வேந்தனால முடியாது. அதே விதியை வெல்லலாம்.
ஆ, மதியால
எப்படி?
மதியால
ஆ,
எங்க இருக்கிறா மதி?
ஆ மதியா அவன் எந்த
சாராங்கால படுத்து கிடக்குறானோ.
அது எங்களுக்கு அந்த நேரத்துல ஒண்ணுமே புரியாது.
ஆ, ஆமா.
எங்களை வலுக்கட்டாயமா பிடித்து அமர செய்தார்.
வலு கட்டாயமாக. ஆமா.
அப்படி அமர செய்து நாலாவது ஆட்டம் ஒண்ணு இருக்குதியா மாமா, எல்லாம் தான் தோத்துட்டோம்.
செய்தி. ஆமா. ஆ, தோத்துட்டோம்.
தோற்ற பிறகு எங்க கிட்ட என்ன இருக்குது?
இதுக்கப்புறம் என்கிட்ட பொருள் இல்ல. ஆமா.
எங்களை ஆட சொல்றேன்.
ஆ, ஆ, ஆமா.
ஏன் இல்ல, அது தொகுதி தாலி.
ஆ,
அந்த தாலிக்கு சொந்தக்காரி திரௌபதி, அந்த திரௌபதிக்கு சொந்தக்காரன் நீ.
திரௌபத. ஆமா.
அதால் வேண்டி உன் மனைவி அழியாத பத்திரி திரௌபதியை கொண்டு வா.
ஏ
யாருடா செய்வாங்க?
ஆமா.
யாரு செய்யக்கூடிய வேலை?
ஆ, புல்லு குடி.
கல்லை குடித்து அவர் சொல்லை கடிக்கக்கூடிய கயவர் செய்யக்கூடிய ஆட்டம் சூதாட்டம்.
ஆமா. ஆமா. ஆட்டம். ஆ,
அந்த ஆட்டத்துக்கே நாங்க வேண்டாம் வேண்டாம் மாமா சொல்றோம்.
வேண்டாம். ஆமா.
அப்படி என்னை அமரச் செய்து எங்களை நம்பி வந்தாவர் அழியாத பத்திரி.
அமர செய்து. ஆமா. பத்தினி.
நாங்க கழுத்துல மூணு முடிச்சு போட்டோம்.
ஆமா.
இதான் நாங்க செய்தவன்.
ஆ,
அந்த மூணு முடிச்சு ஏத்தால தவிர அவன் நல்லது கெட்டது அறியாதவன் எங்களை நம்பி வந்தான்.
ஆமா. ஏ, ஆமா.
அவளை கொண்டாந்து ஒரு பந்தய பொருளா வைத்து நாங்க சூதாடினோம்.
வைத்து. ஓ, சூதாடினோம்.
அந்த
ஆமா.
அப்பயும் எங்களுக்கு வெற்றி என்பது கிடையாது.
ஏ ஆமா, அவர்களுக்கே ஜெயமாகிவிட்டது.
அந்த நாலாவது ஆட்டமும் அது அவனுக்கே ஜெயமா போச்சு. நாலு ஆட்டமும் ஜெயித்த பிறகு, ஏ துரியோதனா இங்க வாடா, நாலு ஆட்டமும் நமக்கே ஜெயமாய் போச்சு.
ஆமா. ஆ துரியோதனா வாடா. ஆமா.
அது கெதியற்ற பாண்டவர், அவர் தோற்ற பாண்டவர், அவரை என்ன செய்யலாம்?
பாண்டவர் ஆ என்ன செய்யலாம்?
நான் மூணு நான் மூணு பன்னிரெண்டாண்டு வனவாசமா துரத்துமா அம்மா அப்படி என்றார்.
பன்னிரெண்டு. ஆமா, வனவாசம் போகட்டும் மாமா. ஆ பிரகாரம் எழுந்தோம்.
அதன் பிரகாரம் நாங்கெல்லாம் எழுந்து நின்னோம். எழுந்து நின்று பார்க்கும்போது அவன் எழுந்துக்கிறான் சகுனி.
பார்க்கும்போது சகுனி பாவி பாவி,
அட பாவி, அட பாவி, இந்த ஆட்டத்துக்கே ஆடுவதற்கு காரணம் நான்.
ஆமா.
ஆனா ஆட்டம் மட்டும் ஆட என்ன கூப்பிட்டேன், நீ மட்டும் பந்தய பொருளா பன்னிரெண்டாண்டு வனவாசம் போகட்டும், நீ எனக்கு ஒண்ணுமே கிடையாதா?
ஆ ஆமா. ஆ போகட்டும், நீ கிடையாதா?
உனக்கு என்ன மாமா ஓணும்?
வேண்டும், எனக்காக ஒரு வருடம்.
எனக்காக ஒரு வருஷம், உனக்கு பன்னெண்டு வருஷம், எனக்கு ஒரு வருஷம்.
ஆமா, எனக்காக ஒரு வருடம்.
அந்நியர் அறியாத வாசம் என்றால் அஜ்ஞாத வாசம்.
அந்நியர் அறியாத வாசம், அஞ்ஞாத வாசம்.
மொத்தம் பதிமூணு.
ஆ பதிமூணு
இந்த பதிமூணு வருஷத்தை யாரு துளைத்து வந்தாதான் அந்த ஜெயம் அபஜயம் தெரியும் அப்படின்னு சொல்ல, அதன் பிரகாரம் நாங்களே கிளம்புறோம்.
வந்தாதான். ஆமா. ஆ ஆமா, பிரகாரம் கிளம்புறீங்க.
நாங்களே கிளம்பும் போது அத்திமானத்தை பார்த்து எங்களை அங்கே அழுது கொண்டிருக்கிறார்.
கிளம்பும்போது ஆமா, அப்பொழுது எழுந்தார்.
அப்பதான் எங்க பெரியப்பா எழுந்தார். அம்மா, அத்திமனாக இந்த குலமகளே, அது திருமகளே, உனக்கு என்னம்மா நேர்ந்தது?
ஆ ஆமா, திருமகளே, ஆ இருக்கின்றாய் மாமா.
நீ ஏன் எழுதி கொண்டிருக்கிற? அட மாமா, உன்னை மாமா என்று அழைப்பதா, உன்னை பாவி என்று அழைப்பதா?
ஆமா, அழைப்பதா?
உன் தம்ம உன் பிள்ளையாக கூட துரியோதனன் செய்த ஒரு சூழ்ச்சி, இந்த மாதிரி ஒரு ஆட்டம்.
சூழ்ச்சி. ஆமா,
இந்த ஆட்டத்தில் என்னை பந்தய பொருளா வச்சு தோத்தார்கள்.
தோற்றார்கள்.
நான் தோற்று உன் மனைவியாக உன்னை காந்தாரி இருபடத்துல இருந்தேன்.
ஆமா, ஓடி வந்தான்.
உன் பிள்ளை ஓட்டமா ஓடி வந்தான். ஓடி வந்து எழுந்து வாருங்கள், எழுந்து வாருங்கள், எழுந்து வாருங்கள் என்று அவன் அழைக்க நான் வர முடியாது என்று சொன்னேன்.
ஆமா, வாருங்கள் வாருங்கள். ஆமா, ஏ சொன்ன
அது சிகண்டு கோல் மூலியமா என் கூந்தலை பற்றி இழுத்து அத்திமான
மூலியமாக பற்றி இழுத்து பொருள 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 பொருள.
அவன் இழுத்து கொண்டு வந்தான்.
ஆமா,
அவன் இழுத்து கொண்டு வந்து என் துகிலை கலத்து,
வந்து
ஆமா, கரெக்ட்.
என் கூந்தலை கலத்து, அதுவோ தெரியுமார் கொலுமேடை, அந்த கொலுமேடை ஏற்றினான்.
ஆ ஆ
யாரும் எனக்காக ஒருவரும் மாயை தேர்ந்து பேச முடியல.
வாயத்திலிருந்து பேசவில்லை.
அது ஏன்?
ஏன்?
அது கொடுங்கோல் ஆட்சி.
அவனுடைய கொடுங்கோல் ஆட்சி.
அந்த கொடுங்கோல் ஆட்சியில யாருமே பேச முடியாத போச்சு.
ஆமா, ஆ
இப்ப எழுந்து உனக்கு என்னமா ஆச்சுன்னு கேக்குறிய, இது நியாயமா?
செஞ்சார்கள். ஆமா,
அந்த வார்த்தையை நீ அன்னைக்கே கேட்டிருந்தா எங்க மாமனார் ஆச்சு அப்படின்னு உனக்கு ஒரு மரியாதை கொடுத்திருப்பேன், உனக்கு ஒரு மதிப்பு கொடுத்திருப்பேன்.
கேட்டிருந்தா. ஆமா, மரியாதை இருந்திருக்கும், மதிப்பு இருந்திருக்கும்.
அன்னைக்கு யாருமே வாயை திறக்காது இந்த அத்திமானரை இழுத்து கொண்டு வந்தான்.
ஆமா, இழுத்தான், கலந்தான்.
என் கூந்தலை பற்றி இருந்தான், என் தூயில கலந்தான் உன் பிள்ளை.
ஆ
அன்னைக்கெல்லாம் கேட்காத மனுஷா இன்னைக்கு வந்து கேட்கறிய, எதுக்காக கேட்கற?
ஆமா, ஆ எதற்காக?
சரிம்மா, அழுவாத.
ஆ ஆமா, ஆ ஆமா, ரத்த மழையா பெய்யும்.
நீ அழக்கூடிய கண்ணீரானது இந்த பூமியில விழுந்து போச்சுன்னா ஒரு ஒரு சொட்டும் எதிர்காலத்துல ரத்த மழையா போயுமா? வேணாமா மாமா, நான் அழுவது அப்பாற்பட்டது.
ஆ ஆ ஆமா, ஆ என்ன வேண்டும்?
இப்ப எனக்கு ஒரே ஒரு நிபந்தனை. உனக்கு என்ன நிபந்தனை வேணும் திரௌபதா?
ஆ
உன் புள்ள பாச்சிகை ஆடி சூதாடி எங்களை தோற்றார்.
ஆமா, அது போல ஆ நாங்கள் சூதாட போகிறோம்.
அது மாதிரி நானும் இந்த ராஜசபையில நாங்க பாச்சிகை ஆட போகிறோம், பொம்பளை புள்ள சூதாடவே கூடாது.
ஆமா, ஆடக்கூடாது.
ஆனா எங்களுக்காக எங்க அம்மா அழியாத பத்தினி திரௌபத நான் சூதாட போன இறங்கினான்.
ஆ ஆமா, திரௌபதி சூது ஆட போறேன்.
சரி, சூதாட்டம் ஆடுவேனா?
ஆ ஆட வேண்டாம்.
பந்தய பொருள் வேணும்.
ஆமா.
என்ன வேணும்?
ஆ
ஆயிரம் தான் கோடி கோடியா ஒருத்தவங்கிட்ட கடை வாங்கினா அவங்கிட்ட ஆள் அடிமையா போக கூடாது.
ஆமா, போகக்கூடாது.
என் வீட்டுக்காரர் அஞ்சு பேர் உன் புள்ள கிட்ட போய் அடிமையா இருக்கிறாங்க பாரு, இந்த அடிமைத்தனத்தை மீட்கணும், எனக்கு அது போதும் அப்படின்னு எங்க அம்மா பாட்சிக்கு ஆட தொடங்கினாங்க.
ஏ ஆமா, மீட்க வேண்டும். ஆ என்று ஆமா தொடங்கினாங்க.
அந்த சகுனி என்ன, வா திரௌபதா நம்ம ஆடலாம், வா திரௌபதா நம்ம ஆடலாம் அப்படியே நம்ம கையால எடுத்தான்.
ஆ திரௌபதா ஆடலாம். ஆ ஆமா, கையால் எடுத்து ஆ தேவி ஆ ஆமா, இடது கால்
ஆனா எங்க அம்மா திரௌபதா தேவி அவங்க கையால பாட்சிக்கு எடுக்கல, இது வலது கால், அந்த இடது கால், இடது கால்ல இந்த பாட்சிக்கை லேசா தூக்கி கிளம்பினாங்க.
வீசுனாங்க.
அப்படி வீசும்போது முதல் ஆட்டம் எங்க அம்மா திரௌபதிக்கே ஜெயம், ஜெயமாய் போச்சு.
ஆமா, ஆ திரௌபதிக்கே ஜெயமாகிவிட்டது.
அந்த ஜெயத்தைக்காக வேண்டி பந்தய பொருளா எங்க அஞ்சு பேரையும் மீட்டாங்க.
ஆ ஆமா, வேண்டி ஆமா ஆ ஆ மீட்டி ஆயுதம்.
எங்க அஞ்சு பேரையும் மீட்டு எங்க கையில வச்சிருந்த மாதிரி ஆயுதம், ஆயுதத்தெல்லாம் புடிங்கி கொண்டாம தெரியாது, இந்த ஆயுதத்தையும் மீட்டாங்க.
ஆமா, துரியோதனன் மீட்டான்.
அப்படி மீட்டு நல்ல முறையோடு மறுபடியும் ஆட போறியாமா?
மீட்டி ஆ ஆமா, வேண்டாம் வேண்டாம்.
வேணாம் வேணாம் வேணாம். ஏன்னா உன் புள்ள சொன்ன வார்த்தையின் பிரகாரம் நாங்க பதிமூணு வருஷம் காட்டுக்கே போறோம்.
ஆ பிரகாரம் போகின்றோம்.
அங்க காட்டுக்கு சென்று அந்த பதிமூணு வருஷத்தை எங்க கடவுள் வணங்குறமார் அந்த கடவுள் அந்த நாராயணன் அவரை துணை கொண்டு நாங்க பதிமூணு நாட்களாக துளைத்து வரும் அப்படி என்று சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு அவங்க கிளம்புறாங்க.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா, துணை கொண்டு துளைத்து வரும். ஆமா ஆமா, ஆ
அவங்க கிளம்பொழுது எல்லாரும் எங்க கூட நிக்கிறாங்க.
எல்லாரும் ஏன்?
ஏன் அதை பத்தியா தர்மமே முன்ன போகுது.
ஆமா, தர்மமே போகுது.
தர்மனா யாரு?
ஆ தர்மம்.
தர்மராஜா.
ஆமா, போகுது.
அந்த தர்மமே முன்ன போகுது. தர்ம தேவதை அந்த திரௌபதி தேவி அவங்க பின்தொடர்ந்து போறாங்க.
ஆமா, ஆ போறாங்க.
அவங்களாம் இந்த நாட்டை விட்டு போயிட்டா நமக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு எல்லா குடிமக்களும் ஏந்து கிளம்புறாங்க.
போயிட்டா என்ன வேலை? ஆமா, ஆ இருங்கள், வர வேண்டாம், இருங்கள் சொல்லி கேட்காத.
வேணாம் வேணாம், நீங்க இங்கேயே இருங்க, யாரும் வர தேவையில்ல, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி யாரு சொல்லி அவங்க கேட்காத எல்லாரும் கிளம்பி வந்தாங்க.
ஆமா, வனம் சூரியவனம்.
முதல் வனம் அது சூரியவனம். அந்த சூரியவனத்தில் தங்கிடும் அந்த சூரியமூர்த்தி கடவுளை வேண்டிடும்.
ஆமா, வேண்டும்.
ஒரு சூரியமூர்த்தியாகப்பட்டவர் எங்களுக்காக வேண்டி ஒரு அச்சய பாத்திரத்தை கொடுத்தார்.
ஆ வேண்டி அக்ஷய பாத்திரம் கொடுத்தான்.
அந்த அச்சய பாத்திரம் ஒரு நாளைக்கு ஒரு தரம் தான் சாப்பாடு கொடுக்கும்.
ஆ ஆமா, ஒரு தரம் கொடுக்கும்.
எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கும், அதுக்கு மேல அது கொடுக்காது.
ஆமா, தராது. ஆமா, ஆ
அந்த அச்சய பாத்திர துணை கொண்டு நாங்க இந்த சொல்லக்கூடிய பிராமணர்களும் இந்த குடிமக்களும் அங்க ஒரு வருஷ காலம் தங்கிடும்.
ஆமா, குடிமக்களும் ஒரு வருட காலம் தங்கி வாழ்ந்தோம் கொடுத்து.
அங்க சுகவாழ்வு கொடுத்து ஒரு வருஷம் போன பிறகு, ஐயா இந்த ஒரு வருஷ காலம் உங்களை வச்சிருந்து எங்களுக்கு போதும், நீங்க நாட்டுக்கு போங்க, மீதி பன்னெண்டு வருஷத்தை நான் பன்னெண்டு நாட்கள் தொலைச்சு நாங்க வருகிறோம் அப்படி நான் உங்களை நாட்டை கிளப்பிட்டு நாங்கள் அச்சய பாத்திரத்தை கும்பிட்டு அங்க கழுவி கவுத்துட்டு சூரியவனம், ரோமர சிவனம், முருக்க மகாலட்சுமணம், கால மகாலட்சுமணம், கந்தர்வ பருவம், ஆறாவது இப்ப இருக்கக்கூடியது அது பாலைவனம்.
ஆமா ஐயா, ஆமா, நாட்டுக்கு போங்க. ஆமா, பன்னிரண்டு நாட்களாக தொலைச்சிட்டு வருகின்றோம். ஆமா ஆ ஆமா, ஆ ரோம ரிஷிவனம், முருக்கு மகாரிஷிவனம், கால மகரிஷிவனம், கந்தர்வ பருவம். ஆமா, ஆ பாலைவனம்.
ஆறு வருஷமாயி போச்சு.
ஆமா, விட்டு நாட்டு மக்களை விட்டு.
எல்லாரையும் விட்டுட்டு எல்லாரும் என்னை பார்த்து ஆறு வருஷம் ஆகி போச்சு.
ஆமா, செய்வோம்.
இதுக்கு மேல என்ன செய்யணும், நான் இதுக்கு மேல எப்படி போக போகணும், இன்னும் யாரை பார்க்க போன தெரியல, இதுக்குள்ள யார் என்ன அழைப்பு சொன்ன?
ஆமா, பார்ப்பதோ தெரியல. ஆமா, யாரு உங்க தாத்தா?
சரி தாத்தா போய் பார்க்கலாமா?
ஆ ஆமா,
ஓடி வா போகலாம்.
போல சரி.
நாங்கள் வா.
அப்ப வாழ்க வாயப்பா, இந்த வையக தண்ணியில சந்தோஷமாகவே வாழ்கவா அப்பா. வாழ்கவா என்னாலும் தான் கொண்ட நேரமா, நீங்க வாழ்கவா என்னாலும் தான் கொண்ட நேரமா. இந்த ஆதி உலகத்தில் அதிக சம்பளம் போல ஓட்டமா ஓடி வந்து என்னுடைய பாதத்தில் வீழ்ந்து வணங்க பின்னால் எண்ணம் உள்ளளவும் எழுத்து உள்ளளவும் காசிலே புகழ்ந்து கொண்டு இருக்க வாழ்த்து கொண்டு.
ஐயா. ஆ ஆமா, உள்ளளவும் உழலும் ஆ என்ன நானே அர்ஜுனன் பெருமான் சன்னியாசி உருவத்தோட வந்திருக்கீங்க.
ஆமா ஆ சரி.
இருந்தாலும் வந்த காரணம்
அதானே ஆதவே பொருளே போற்றி, போற்றி, பாரளந்தவனே போற்றி, பாண்டவர் தூதா எனக்கு வாழ போது மல்லிகா புகழே போற்றி, எங்க காதல வந்து வாழ எங்க கண்ணனே ஒரு மாதா. தந்தையவன் ஏது வாதக்காரன் தன்னுடைய தாயும் வாதிக்காரிய தன் பெரிய மாமன் அசூதிக்காரன் கலந்தே. தந்தையவன் ஏது வாத காலன் தன்னுடைய தாயும் வாதிக்காரிய தன் பெரிய மாமன் அசூதிக்காரன் கலந்தே. தன் பெரிய மாமி அதாலகாரிய தன் மகனும் ஏது காமக்காரன் தன்னுலக வேத பீடக்கார் அரியா.